நம்ம தென்சென்னையில தேர்தல் வேட்பாளரா நின்றுட்டு அதுக்கப்புறம் தெலுங்கானால போய் பதினைந்து நாட்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்குகள் சேகரிப்பதற்காக சென்றிருந்தேன் ஹைதராபாத் செகுந்தராபாத் ரெண்டு தொகுதியும் தனி கவனம் செலுத்தின செலுத்த சொல்லப்பட்டிருந்தது எனக்கு அதுக்கப்புறம் நான் ஒரு ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளுக்கு போனேன் ஏனென்றால் மக்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறார்கள் கெஜ்ரிவால் மோடி அவர்கள் மற்றவர்களை ஒழிச்சிருவாருன்னு சொன்னாரு ஆனா அவங்க வீட்டுல அவங்க பாராளுமன்ற உறுப்பினர் அடிக்கப்பட்டு இருக்கிறார் துன்புறுத்தப்பட்டு இருக்கிறார் அவர் கொஞ்ச நேரத்துல அவர் எங்க நேரத்துக்கு தெரியல ஆனா பெண்களை பற்றி பெண்களின் உரிமையை பற்றி இங்க உள்ள எந்த அரசியல் கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகம் உட்பட திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி கட்சிகள் உட்பட வாயே திறக்கலன்னா அப்ப பெண்களுக்கு வருகின்ற ஏற்படுகின்ற கொடுமை இவங்களுக்கு செலக்டிவ் யார் பெண்களுக்கு கொடுமை செய்கிறா யார் பெண்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள் மற்றவங்க யாரானு செஞ்சாங்கன்னா அதுல வந்து உண்மை இருக்கா இல்லையா அப்படின்னு கூட பார்க்காம இவர்கள் கண்டனம் தெரிவிப்பார்கள் ஆனால் பெண்கள் எந்த பகுதியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் எந்த இயக்கத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் எந்த சமூகத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் நாங்கள் அவர்களுக்கு உறுதுணையாக நிற்போம் அதனால்தான் சவுக்கு சங்கர் கூட அவர் பெண்களை பேசியது மிக மிக தவறு பெண் காவலர்களை பார்க்கும் போதாவது அவர்களுக்கு வந்து இப்படிப்பட்ட பெண்கள் எவ்வளவு தியாகம் செய்து கொண்டு நமது தொழிலை செய்து கொண்டு இருக்கிறார் அவர்களை பற்றி அப்படி பேசலாமா அப்படின்னு அவருக்கு தோன்ற வேண்டும் ஆனா அதே நேரத்துல வன்முறையை கையில் எடுக்க கூடாது யாரா இருந்தாலும் சட்டம் தன் கடமையே செய்ய வேண்டும் அதே மாதிரி ஆம் ஆத்மியை சார்ந்த பெண் எம்பி தாக்கப்பட்ட போது யாருமே குரல் கொடுக்கல அகிலேஷ் யாதவ்ட கேட்ட இது ஒரு சாதாரண சம்பவம் அப்படின்னு சொல்றாங்க பிஜேபி அதை கையில் எடுத்ததுனாலதான் இன்னைக்கு ஆம் ஆத்மி அதை தீவிரமாக பரிசீலித்துக் கொண்டிருக்கிறார்கள் பிஜேபி அதை கையில எடுக்கலன்னு ஆம் ஆத்மி அந்த அம்மாவை அப்படியே விட்டுருவாங்க ஆக கெஜ்ரிவால் சொல்றாரு நான் சிறைக்கு போகாம இருக்கணும்னா எனக்கு ஓட்டு போடுங்க மோடி என்ன சொல்றாரு இந்த நாடு முன்னேற வேண்டும் என்றால் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றாரு ஆக இதுதான் அந்த இந்தி கூட்டணிக்கும் அவங்களுக்குள்ள வித்தியாசம் இன்னைக்கு அண்ணன் ஸ்டாலின் மாநிலத்தை தாண்டி எங்கேயும் பிரச்சாரத்துக்கு போக முடியலையே உதயநிதிய வெளிநாட்டுக்கே அமிச்சு விட்டாங்க ஏன்னா இவங்க போனா இங்க வந்து என்ன எதிர்மறை கருத்துக்கள் எப்படி அவங்க தேசியத்துக்கு எதிரான கருத்துக்களை பரப்ப விட்டு கொண்டிருந்தார்கள் என்று எல்லா இந்தியாவில் உள்ள எல்லா மக்களுக்கும் தெரியும் யாரும் பிரிவினைவாதத்தை விதைக்கவில்லை இன்னும் சொல்லப்போனா காங்கிரஸ் தான் அஹ் இந்துக்களையும் முஸ்லிம்களும் சேர்ந்து விட்டால் என்ன செய்வது அவங்களை பிரித்தே வைக்கணும் அப்படின்னு தான் இந்த மாதிரி பாலிடிக்ஸ் செய்யறாங்களே தவிர ராகுல் காந்தி பெண்களின் ஓட்டு பாஜகவுக்கு கிடைக்காது மரியாதைக்குரிய மோடி கிடைக்காதுன்னு சொல்லி இருக்கிறாரு நான் சொல்றேன் பெண்களின் ஓட்டு தான் அவருக்கு அதிகமா கிடைக்கும் என்னதான் பத்து கோடி பெண்களுக்கு இலவச கேஸ் கொடுக்கப்பட்டிருக்கு மானிய விலையில் கேஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது அவர் என்ன சொன்னாரு எங்க அம்மா புகை புகையடுப்புல சமைக்கிறத பார்த்து அவங்க நுரையீரல் கெட்டு போயிடக்கூடாதுன்றது பத்து கோடி பெண்களுக்கு நான் வந்து ஐம்பது கோடி மக்கள் வங்கி கணக்கு துவங்கப்பட்டிருக்கிறது ராகுல் காந்தி உடனே நேரடி வங்கி கணக்கு அவங்க எல்லாமே எந்தவித அடிப்படையும் வாக்குறுதிகளை பட்ஜெட்ல பணமே இல்லாமதான் அவங்க வாக்குறுதி கொஞ்சால பணமே இல்லாம அவங்க வாக்குறுதி கொடுப்பாங்க ஆனா மரியாதைக்குரிய மோடி அவர்கள் அப்படி கிடையாது இருபத்தைந்து கோடி மக்களை வறுமை கோட்டிலிருந்து மேலெடுத்து கொண்டிருக்கிறார் அது மட்டும் இல்ல முத்ரா வங்கியில இருபத்தி மூணாயிரம் கோடி ரூபாயில இதுல வந்து ஏறக்குறைய ஒன்றில் மூன்று பங்கு பெண்கள் அதிகம் மூன்று பங்கு கூட இல்லை அறுபத்தி மூணு சதவீதம் பெண்கள் பலனடைந்திருக்கிறார்கள் ஸ்டார்ட் அப்ல எண்பத்தி மூணு சதவீதம் பெண்கள் பலனடைந்திருக்கிறார்கள் ஆக பெண்கள் இன்னைக்கு பைலட்ல அதிகமாக பெண்கள் இருக்கிறது நம்ம நாட்டுல தான் இது எல்லாமே பாரத பிரதமரின் ஊக்கத்தினால் தான் அதனால ராகுல் காந்தி சொல்வது தவறாக போகும் மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கு பெண்களின் ஆதரவு இருக்கிறது பெண்கள் ஓட்டு நிச்சயமாக மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கும் தான் விழும் அதுல எந்த சந்தேகமும் இல்லை அவங்களுக்கு எப்படி தெரியும் இப்ப மருத்துவ துறையில இருக்கிறவங்களுக்குதான் தான் அதோட தேவை தெரியும் எனக்குள்ள ஒரு ஆதங்கமே மருத்துவத்துறையை தெரியாமல இவங்க எல்லாம் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் இன்னைக்கு இருக்கிற சவாலான சூழ்நிலையில நான் வந்து ஒரு தனியார் மருத்துவக் கல்லூரியில உதவி பேராசிரியரா இருந்திருக்கேன் அரசாங்க மருத்துவக் கல்லூரியில படிச்சிருக்கேன் ஆக இப்ப நமக்கு வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு மாதிரி இதற்கும் தேர்வு வேணும்ன்றது எங்களை போன்ற மருத்துவர்களின் மிக அடிப்படை வாதம் இது மக்கள் அதை ஒப்புக்கொள்ள ஆரம்பித்து விட்டாங்க என்ன கேக்குறேன் இன்னைக்கு பதினாலு லட்சம் பேருக்கு மேல நம்ம தமிழகத்துல இருந்து எழுத ஆரம்பிக்கிறாங்கன்னா குழந்தைகள் ஒத்துக்கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள் எனக்கு தெரிந்தே மிக எளிமையான குடும்பத்தை சார்ந்தவர்கள் நீட்டுக்கு அப்புறம் மருத்துவ கல்லூரிகளில் சேர்ந்திருக்கிறார்கள் அதனால இவங்க வந்து நீட்டை பற்றியும் மருத்துவ கல்வியை பற்றியும் ஒரு புரிதல் இல்லாமல் தான் தனிமொழி முதற்கொண்டு பேசிக்கொண்டு கொண்டு வருகிறார் அப்படின்னு தான் எனது கருத்து அவங்க வந்து அவங்களுக்கு வேண்டியவங்க கொஞ்சம் மருத்துவக் கல்லூரி வைத்திருக்கிறார்கள் அதற்கு ஆதரவாக அவர்கள் பேசுகிறார்களே தவிர இன்று ஏழை எளிய மக்களுக்கு இன்னைக்கு இந்தியா முழுவதும் நீட்டை ஒப்புக்கொள்ளாகிவிட்டது எல்லா மாநிலம் அதை ஒப்புக்கொண்டு ஆகிவிட்டார்கள் அதனால நீட்டை பற்றி புரிதல் இல்லாமல் பேசுகிறார்கள் என்பது எனது கருத்தாக இருக்க ஆமா சவுத்யா என்னமோ அவங்க ரொம்ப அவரையா அப்புறம் வயநாட விட்டுட்டு சவுத் இந்தியால அவரு வீக்கா இருக்காரு வயநாட விட்டுட்டு எதுக்கு ரேபரேலிக்கு போறாரு அது யாரு வீக்கா இருக்காரு ஒரு இருநூறு இடங்கள் நாங்க எவ்வளவு இடங்கள்ல போட்டி போடுறோங்க சவுத் முதற்கொண்டு இப்ப நம்ம தமிழ்நாட்டுல இது வரைக்கும் நாங்க அதிகமான இடங்கள்ல போட்டி போடுறோம் பாராளுமன்றத்துல இருபத்தி ஒரு இடங்கள்ல நாங்க போட்டி போடுறோம் ஆனா அவங்க எத்தனை இடத்துல போட்டி போடுறாங்க மொத்தமே இருநூறு இடங்கள்ல இந்த நாட்டை ஐம்பது வருஷம் ஆண்ட கட்சி மொத்த இருநூறு இடத்துல கூட போட்டி போட முடியல ஆனா அந்த கட்சி தொடர்ந்து பாரத பிரதமர் சவால் விடுவதும் அவர் சவாலுக்கு சவால் வரீங்களான்றதும் அதாவது எந்த விதத்திலும் அடிப்படையில் ஈடியான தகுதி இல்லாதவர்கள் எப்படி சவால அதான் இப்போ விவாதத்திற்கு வரீங்களான்னு கேட்டா பாஜக ஒரு சவால் கொடுத்தாங்க நீங்க உங்க பிரதமர் வேட்பாளர் சொல்லுங்க நாங்க விவாதத்திற்கு வரோம் அப்படின்னு அவங்களால எப்படி கொடுக்க முடியும் இப்ப கெஜ்ரிவால் வெளியே வந்துட்டு நான் சிறைக்கு செல்லாம இருந்தேன்னா செல்ல வேண்டாம்னா எனக்கு ஓட்டு போடுங்கன்றாரு ரெண்டு முதலமைச்சர் சிறைக்கு செல்லும் சூழ்நிலையில் இருந்து கொண்டு இருக்கிறார்கள் ஒரு முதலமைச்சர் மாநிலத்திற்கு போய் பிரச்சாரம் செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறாரு ஒரு முதலமைச்சர் மேற்கு வங்க முதலமைச்சர் தேர்தல் முடிஞ்சப்புறம் பார்க்கலாம் யாருக்கு நான் ஆதரவு தருவேன்னு பினராயி விஜயனும் பிரியங்கா காந்தி சண்டை போட்டுக்கிறாங்க நவீன் பட்நாயக்கு ஜெகன் அந்த நிலைப்பாடையும் அவங்க எடுக்கல ஆக என்ன நம்பிக்கையில அவங்க பேசுறாங்க முதலமைச்சர்கள்லாம் ஒன்னா உட்கார்ந்து கூட அவங்களோட பிரதம அமைச்சர் கேண்டிடேட்டை அவங்களால செலக்ட் பண்ண முடியாது இது மக்களுக்கு நன்றாகவே தெரியும்